அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அற்புதமான உரை. அரங்கமே நிசப்தமாக ஆகிவிட்டது. மௌலானா மௌலவி எம் ஏ ஷவுக்கத் அலி உஸ்மானி ஹதரத் அவர்களுக்கு நமது பள்ளியின் தகுதிமிக்க தலைவர் அஸ்ஸாதிக் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை பொருத்தி அண்ணன் அவர்களை இப்பொழுது கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அற்புதமான உரை. நிறைய தாய்மார்களுடைய கண் கண்களிலிருந்து கண்ணீர். இன்ஷா அல்லாஹ் இன்னமும் இருப்பீங்க நீங்க நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்துட்டீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் பொறுமையா இருக்கலாமா?
அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கூப்பிடுது. அம்மா காலையில போனதுமா, பசிக்குதுமா, உனக்கும் பசிக்கும்லாமா, சாப்பிட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. இந்த அம்மா சொல்லிச்சு, இல்லத்தா முக்கியமான வேலை இருக்கு, வா போயிட்டு வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு அந்த பையனுடைய கையை பிடிச்சிட்டு வேகமாக வருகிறது. அந்த பையனும் கையில ரொட்டி துண்டை வச்சுட்டு அம்மா கூப்பிடுறாங்களேன்னு அம்மா உடனே கையை பிடித்து கொண்டு வருகிறார். நேரே வருகிறார்கள். இலா ஹலரத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து, அஸ்ஸலாமு அலைக யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய நபியே, உங்களின் மீது சலாம் உண்டாகட்டுமாக நபியே, நீங்கள் வந்தது எனக்கு செய்தி கிடைத்தது நபியே, உங்களை பார்த்தவர்கள் பேசிக் கொண்டதை கேட்டுக்கொண்டிருந்தேன் நபியே, யா ரசூலல்லாஹ் உங்களை பார்க்க வேண்டும், உங்களிடத்தில் பேச வேண்டும், உங்களுடைய துஆவை பெற வேண்டும் என்கிற ஆவல் எனக்கும் இருந்தது யா ரசூலல்லாஹ். ஆனால் எனக்கு ஆதரவாக எனக்கு தந்தை இல்லை நபியே, கணவன் இல்லை நபியே, அண்ணன் தம்பியும் இல்லை நபியே. யா ரசூலல்லாஹ் எனக்கு எதையாவது அன்பளிப்பாக கொடுத்து உங்களுடைய திருவுடது கடலில் இருந்து எனக்கு பிரார்த்தனை கிடைக்க வேண்டும் என்கிற ஆவல் இருந்தது யா ரசூலல்லாஹ். ஆனால் கொடுப்பதற்கு என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை நபியே. அல்லாஹ்வினுடைய தூதரே, மா இந்தி ஹதியா, மா இந்தி ஹதியா சிவா ஹாதல் குலாம், இந்த சிறுவனை தவிர இந்த சிறுவனை தவிர எனக்கு தருவதற்கு வேற அன்பளிப்புகள் இல்லை யா ரசூலல்லாஹ். எனக்கு ஒட்டக கூட்டங்கள் இல்லை நபியே, ஆட்டு மந்தைகள் இல்லை நபியே, வைர வைடூரிய நகைகள் இல்லை நபியே, என்னிடத்தில் தருவதற்கு தங்க காசுகளும் வெள்ளி காசுகளும் இல்லை நபியே. யா ரசூலல்லாஹ் எனக்கு ஒரு பையன் இருக்கிறான் நபியே, அந்த பையனை அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காக வேண்டி நான் அர்ப்பணிக்கிறேன் யா ரசூலல்லாஹ்.
என்கிட்ட இருக்கிற ஒரே சொத்து என் பிள்ளைதான். என் பிள்ளைய உங்களுடைய பொறுப்பில் விட்டு அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காக உங்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன் நபியே. என்கிட்ட தர்றதுக்கு வேற ஒண்ணும் இல்லை யா ரசூலல்லாஹ் என்று தன்னுடைய மகனை ஒப்படைச்சிட்டு என் பிள்ளைக்காக வேண்டி துவா செய்யுங்க நபியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த பிள்ளைக்காக மகனுக்காக துவா செய்கிறார்கள். அல்லாஹும்ம தவ்வில் உமுரக், அல்லாஹ் உன்னுடைய ஆயுளை அதிகப்படுத்துவானாக. அல்லாஹும்ம கஸிர் மாலக், அல்லாஹ் உன்னுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி தருவானாக. அல்லாஹும்ம ஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. பத்து வயசுல அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற அந்த சிறுவனை உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா விதவையான அந்த அம்மா கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டு துஆ செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. நூற்றி ஐம்பது வருஷம் வரைக்கும் அவர் வாழ்ந்தார். அல்லாஹ்வினுடைய தூதரின் ஹதீஸை படிப்பதற்காக, அல்லாஹ்வின் வேதத்தை படிப்பதற்காக நீங்கள் ஒப்படைத்து விட்டீர்கள் என்று சொன்னால், இந்த பிள்ளைங்க சொன்னாங்களே, ஹண்ட்ரட் சிசி பைக்ல, டூ ஹண்ட்ரட் சிசி பைக்ல அவன் பண்பொழி ரோட்ல, வடகர ரோட்ல, தென்காசி ரோட்ல போய் கையையும் காலையும் இழந்து சின்ன பின்னமாக சிதறி ஒரு ஒரு பார்சலாக வீட்டுக்கு ஜனாசாவாக வருகிற சூழல் இன்றைக்கு சமூகத்தில் பெருகி வருகிறது. அந்த கவலை வேண்டாம் உங்களுக்கு. அல்லாஹ்வினுடைய ரசூலினுடைய வார்த்தைகளை படிப்பதற்கு மதரசாக்களில் ஒப்படைத்து விடுங்கள். அல்லாஹ் நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வாழுகிற
நசீபை உங்களுடைய பிள்ளைகளுக்கு தருவான்.
என் பிள்ளை எப்படி வாழ போறான், சொத்து இல்லையே, சுகம் இல்லையே, வீடு இல்லையே, படிக்க வைக்க முடியலையே, என் பிள்ளையை எப்படி கட்டி கொடுக்க போறேன், எப்படி நகை போட போறேன், இந்த கவலை எல்லாம் உங்களுக்கு வேண்டாம்.
அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு
தொண்ணூறு பேர குழந்தைகள் இருந்துச்சு. தொண்ணூறு பேர குழந்தைகள். ஒரு ஒரு ஊர்ல மாநாடு நடந்த மாதிரி இருக்கும். உங்க குடும்பம் எல்லாம் வந்து சேர்ந்தா அல்ஹம்துலில்லாஹ் பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தான் அல்லாஹ்.
பொருளாதாரத்தை அல்லாஹ் அள்ளி கொடுத்தான். உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை அள்ளி தருவான்.
அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எங்க அம்மா கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டு ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்கல்ல, அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு நாள் வாழ்ந்துட்ட சஹாபிகளிலேயே கடைசியாக மரணித்த சஹாபி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். சஹாபிகளிலேயே நிறைய பேர குழந்தைகளை வாரிசுகளை பார்த்ததும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். எல்லாருக்கும் நிறைய வாரி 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 கொடுக்கிற அளவுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தையும் கொடுத்தான். ரசூலுல்லாஹ் கேட்ட ரெண்டு துஆவினுடைய பலனையும் நான் வாழ்ற காலத்துல பார்த்துட்டேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்னுடைய பாவங்களையும் மன்னிச்சிருப்பான். ஏன்னா ரசூலுல்லாஹ் கேட்ட துஆவாச்சே.
இன்ஷா அல்லாஹ் உங்க பிள்ளைகளை மதரசாவில ஒப்படைக்கணும். எப்படி ஒப்படைக்கணும் தெரியுமா? அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அவங்க தாயார் ஒப்படைச்சது மாதிரி என் பிள்ளைய ரசூலுல்லாஹ் இப்ப இல்ல, ரசூலுல்லாஹ்வினுடைய வாரிசுகளான உலமாக்கள் இருக்கிறாங்க, இந்த மதரசாவில கொண்டு வந்து நான் ஒப்படைக்கிறேன். ஆண்களையோ பெண்களையோ, யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு அதிக ஆயுள கொடுத்துரு, யா அல்லாஹ் என் பிள்ளைகளுக்கு பொருளாதாரத்தை கொடுத்துரு, யா அல்லாஹ் என் பிள்ளைகளை பாவமற்ற பிள்ளைகளாக ஆக்கிறேன்னு நீங்க பிரார்த்திச்சீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மரணத்திற்கு பின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உலகத்துல வாழ்ற காலத்திலையும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை.
ஒரு வாரம் வேண்டாம் அல்லாஹ், ஒரு நாள் கூட கேட்கல அல்லாஹ், ஒரு மணி நேரம் கூட வேண்டாம் ரப்பே, அல்லாஹுவே ஒரு நிமிஷம் கூட வேண்டாம் அல்லாஹ், ஒரு வினாடி கூட வேண்டாம் அல்லாஹ், ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட், ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட் அது போதும் அல்லாஹ். நீ சொன்னது மாதிரி என் பொருளை எல்லாம் உன் பாதையில கொடுத்துட்டு வந்துடுற அல்லாஹ். மறுபடியும் இந்த உடம்புல அந்த உயிரை கொடு, இந்த உயிரை அந்த உடம்புக்கு அனுப்பு, வாவாநகரத்துல போய் என் சொத்தை எல்லாம் மதரசாவுக்கு கொடுத்துருன்னு சொல்றதுக்கு ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட் மட்டும் கொடு அல்லாஹ்
என்று மறுமையில் போய் கதறி அல்லாஹ் சொல்லுவான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அது ஒரு பைத்தியக்காரனின் உளறல். எண்பது எழுபது வருஷம் துனியாவுல வாழும்போது சும்மா வெட்டியா உட்கார்ந்து நேரத்தை கழிச்ச, செல்போன்ல கேம் விளையாடிட்டு, வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு, பேஸ்புக்கை பார்த்துட்டு, ஷார்ட்ஸை பார்த்துட்டு, ரீல்ஸை பார்த்துட்டு, என்னத்தை யூடியூப்ல என்னத்தை கழுத கண்ட கண்டது கழுதை எல்லாம் பார்த்துட்டு அங்க உட்கார்ந்து உனக்கு சுபஹானல்லாஹ் சொல்ல நேரம் இல்ல. அல்லாஹ் அக்பர்னு பாங்கு சத்தம் கேட்டா டிவியினுடைய அந்த ரிமோட்ல ஆஃப் பண்றதுக்கு கூட உன் கை வரல. இப்ப வந்து என்ன மறுபடி அனுப்பு, மறுபடி அனுப்பு பா என்று தூக்கி எறிந்து விடுவான் என்று குர்ஆன் நம்மை எச்சரிக்கிறது. இதையெல்லாம் சினிமா நடிகைகள் விளங்கிக்கிட்டாங்க, சஹாபா பெண்மணிகள் விளங்கிக்கிட்டாங்க. அதனால் உலகத்தில் வாழுகிற காலத்திலேயே அல்லாஹ் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை, அல்லாஹ் என் பிள்ளையை தருகிறேன், அல்லாஹ் என் பிள்ளையை உன்னுடைய மார்க்கத்திற்காக தருகிறேன் அல்லாஹ் என்று ஒப்படைத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அது மாதிரி உலகம்னா என்னங்கிறத விளங்கிட்டு நம்மள அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிடணும். யா அல்லாஹ் என்ன உன்கிட்ட ஒப்படைச்சிட்ட, நான் ஒண்ணுமே கிடையாது, இந்த உடம்புக்கு எந்த சக்தி, எந்த ஆற்றல், இந்த அறிவுக்கு எதுவுமே கிடையாது, நான் என்ன உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லுங்க, அல்லாஹ் உங்களை பொறுப்பெடுத்துக்கிடுவான். உங்களுக்கு எந்த டென்ஷன், எந்த கவலை, எந்த ஸ்ட்ரெஸ் எதுவுமே இருக்காது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக என்கிற நல்ல பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.